ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. குட் ஈவினிங்க, மதியம் வணக்கங்க. என் நேற்று ஏன் வீடியோ போடலாம், செல்லு ஃபால்ட்டு டிஸ்பிளே உடஞ்சிருச்சிங்க. அதை போய் மாற்றிட்டு வந்தோங்க. இருபத்தி நாலு மணி நேரம் எந்த இதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பேக்கேஜ் போட்டு கொடுத்துருக்குறாங்க. இன்னுமே பேக்கேஜ் உடைக்கலைங்க. வாங்க மதியம் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறேங்க. எங்கள் ஸ்டைலில் மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறோன்னு பாருங்கள். எல்லாருக்குமே தெரியும், ஆனால் எங்கள் ஸ்டைலில் பாருங்கள். வீடியோ லென்த்தாக போச்சுன்னா கட் பண்ணி பாகம் பாகமாக போடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் எப்படி எங்கள் ஸ்டைலில் எப்படி வைப்பாங்கன்னு நீங்கள் பாருங்கள். இருங்க, நான் போய் குக்கர் எடுத்துகிட்டு வந்துடுறேன். எங்கள் ஸ்டைலில் எப்படி வைப்பாங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்படி தான் மட்டன் குழம்பு வைப்போம். எங்கள் அம்மா அவங்களாம் இப்படி தான் வைப்பாங்க, நானும் அது மாதிரி தாங்க வைப்பேன். அவங்க கற்றுக் கொடுத்ததுதாங்க. எங்கள் ஸ்டைல் நாங்கள் இப்படி தாங்க வைப்போம். தெரியுதுங்களா? தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோ லென்த் ஆயிடுச்சுன்னா கட் பண்ணி பாகத்தில் இந்த டூ த்ரீலாம் போடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குக்கர் காயிட்டுங்க. குக்கர் காயிட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இந்த பக்கத்தில் தாங்க மட்டன் குழம்பு வைப்போம். நல்லா இருக்கிறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சாப்பிட்டீங்களா? லஞ்ச் சாப்பிட்ற டைம் வந்துருச்சு. பாருங்கள், நாங்கள் எப்படி மட்டன் குழம்பு வைக்கிறோமோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் இது லைக் மட்டும் பண்ணியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ரெசிபி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லென்த் வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணிவிட்டு டூவில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.